பெத்தவர் ஊர்லேருந்து வந்திருந்தாரு. ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு ரேஷன் அரிசி கொடுக்குறதுக்காக தான் வருவார். ஏன்னா எங்களுக்கு ஓன் ரேஷன் கார்டு கிடையாது. நான் அந்த ரேஷன் அரிசியில் தான் மாவு அரைப்பேனா, அதனால வந்துட்டு தீர தீர வந்து அப்பப்போ வந்து கொடுத்துட்டு போவார். இன்னைக்கு வந்துட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீன் வாங்கலாம்னு சொல்லி சொன்னார். சரி, அவருக்கு கடை தெரியாதனால நான் கூட கூட்டு போயிட்டு இந்த கலங்கா மீனும் அயில மீனும் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னைக்கு என் கைக்கு விளங்காத மீன் குழம்பு இன்னைக்குன்னு பார்த்து சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. சாப்பிட்டு போட்டு சரி அம்மா என்னென்னலாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தாச்சு. எப்பயுமே எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அப்பா தூக்குற கெப்பாசிட்டியை விட ஒரு படி அதிகமாக தான் கொடுத்து விடுவாங்க. அதையும் நைனா எப்படியோ திக்கி முக்கி தூக்கிட்டு வந்துருவாரு. இந்த டைம் வந்து உளுந்து, பூண்டு, மிளகு, சீரகம், சர்க்கரை, பருப்பு, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஆயில்லாம் வந்துட்டு கொடுத்து விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அதான் சொல்லி சொல்லுவாங்க. நான் அடங்க மாட்டேன், பரவாயில்ல கொடுத்து விடுங்கன்றவேன். அந்த டைம் அரிசி மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு தான் வந்துட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஏன்னா இப்போல்லாம் அடிக்கடி கோதுமை மாவு யூஸ் பண்ணுறேன்னா சரின்னு சொல்லிட்டு நல்லா நிறையாவே வாங்கி க்ளீன் பண்ணிட்டு அரைச்சி சலிச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. அது போக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஒரே குஜாலாகி போச்சுப்பா. இன்னொரு 3-4 மாதத்துக்கு பிரச்சனை கிடையாது.